எனக்கு கேமரானா அவ்வளோ பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே. 2014 கேமரா வாங்கினேன். அதுக்கப்புறம் ஆரம்பித்த பயணம் மரம் செடி கொடியிலேருந்து மாடு மண் மட்டன்னு எல்லாத்தையும் எடுக்க தொடங்கினேன். 2016 நண்பர்கள் உதவியோட முதல் குறும்படம் எடுத்தேன். கொஞ்சம் பாராட்டும் நிறைய விமர்சனமும் வந்தது. உன்னால் இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுன்னு மனம் உடஞ்சப்போ லேர்ன் ஃப்ரம் the மிஸ்டேக்ஸ்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். அந்த உத்வேகம்தான் என்னை இப்போது naalaiya iyakkunar வரைக்கும் கொண்டு வந்திருக்கு.
பாராட்டும் விமர்சனமும் நிச்சயமா எங்கேயும் இருக்கும். ஆனா லெஜெண்ட்ஸ் கிட்ட இருந்து எல்லா வகையிலும் கற்றுக்கொள்வதற்காக naalaiya iyakkunar மேடை உங்களை அழைக்கிறது. வாங்க வெங்கட்ரத்னம். இன்னைக்கு நாம என்ன ஜானர்ல படம் பார்க்க போறோம்? அந்த மூவியோட நேம் என்ன?
என்னோட படம் பேர் வந்து தாம்பத்யம். It's a dramatic film.
Okay, dramatic film தாம்பத்தியம், அழகான ஒரு பெயர். இல்லறம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். படம் பார்த்ததுக்கு அப்புறமா நம்மளோட கெஸ்ட் அண்ட் ஜட்ஜஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். First take your seat, let's have the screening now.
ஏ தாமரை, கொஞ்சம் பக்கத்தில் வாயேன்.
மச்சான், நாம எங்காவது ஒரு வீடு வாடகைக்கு பார்க்கலாமா?
ஏண்டி, இந்த டவுனில் நமக்கெல்லாம் யாரடி வீடு கொடுப்பா?
நம்ம கண்ணால் கட்டின்னு போய் வீடு கேட்கலாம் மச்சான். நமக்குன்னு நாலு செவுரு இல்லாமலா போயிடும்.
சரி சரி பார்க்கலாம். நீ அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் வாயேன். ஏ தாமரை, ஏய் தாமரை, ஏய் வான்னு சொல்கிறேன்ல.
மச்சான் என்ன பண்ற, விடு. மச்சான், இதுக்கெல்லாம் மசிரால் நான் இல்லை.
ஏய் தாமரை,
சாமி முன்னாடி நின்று சத்தியம் பண்ணி தாலி கட்டினாதான் இதெல்லாம்.
இங்கே பாரு, இதெல்லாம் தாலி கட்டிட்டா படுத்துருக்கு. இவங்கெல்லாம் புள்ள குட்டி பத்துக்கல.
இங்கே பாரு மச்சான், மேலத்தாளம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, கூரையும் தாலியுமாவது கட்டிக்க வேணாமா? சாமி முன்னாடி நின்று சத்தியம் செஞ்சுக்குவோம். இது கூட இல்லைன்னா கட்டிக்கிறதுக்கும் சேர்த்து வச்சுக்கிறதுக்கும் என்ன மச்சான் வித்தியாசம்?
இந்தாம்மா, சந்துக்கு வரியா? தொகை தான் கீரை.
சீக்கிரமே கண்ணாலம் கட்டிக்கிறேன்.
நடைபாதை மெயின் ரோடு, நாம் வாழும் குயில் கூடு. உழைக்காம ஒரு சோறு தின்னோமா கிடையாது. நாங்க சாலை வாசிதான், மூச்சு காத்தோ தூசிதான், வாடை காத்தோ ஏசிதான், கூவம் கங்கை காசிதான். நடைபாதை மெயின் ரோடு, நாம் வாழும் குயில் கூடு.
காலடி ஓரம் காருகள் போகும் சாவுகள் இங்கே தூரம் இல்லே. ரத்தமும் சதையா செத்ததை பார்த்தும் சாட்சிகள் சொல்ல யாரும் இல்லே. புள்ளைக நாலு வார்த்தைக படிக்க பள்ளியில் நாங்க சேர்த்ததில்லே. புள்ளைக நாலு வார்த்தைக படிக்க பள்ளியில் நாங்க சேர்த்ததில்லே. புத்தகம் தாண்டி பூமியை படிக்கும் புத்தியில் நாங்க தோத்ததில்லே. புத்தகம் தாண்டி பூமியை படிக்கும் புத்தியில் நாங்க தோத்ததில்லை. தாயிடம் பிள்ளை பாலு குடிக்க வாகன வெளிச்சம் விட்டதில்லே. ராத்திரி வானம் ஆயிரம் கண்ணால் பார்ப்பதால் உடல்கள் தொட்டதில்லே. வீதியில் யாரும் ஊர்வலம் வந்தா காவலர் அடியோ கொஞ்சம் இல்லே. வீதியில் யாரும் ஊர்வலம் வந்தா காவலர் அடியோ கொஞ்சம் இல்லே. சாதிகள் பார்த்து உறவுகள் சேரும் கேவலம் நாங்க செஞ்சதில்லே. சாதிகள் பார்த்து உறவுகள் சேரும் கேவலம் நாங்க செஞ்சதில்லே.
என்ன தாமரை, என்ன சமையலே?
நடைபாதை மெயின் ரோடு நான் வாழும் குயில் கூடு.
ஏ குட்டி, கொஞ்சம் நெருப்படு.
ஐயா கூப்பிட்றத பாரு, குட்டியாம்பல குட்டி.
உழைக்காம ஒரு சோறு தின்னோமா கிடையாது. நாங்க சாலை வாசிதான், மூச்சு காத்தோ தூசிதான்,
இந்தா புடி.
கண்ணாலம் கண்ணாலன்னு கண்ணாலம் கட்டியாச்சு, இப்போ என்ன சொல்லுவியான்?
வாடை காத்தோ ஏசிதான், கூவங்கங்கை காசிதான்.
கையை விடு மச்சான்.
நாங்க சாலை
மன்னா,
ம்
வாசிதான், மூச்சு காத்தோ
வந்துட்டாரு புலவர்.
புகைப்பதற்கு சற்று புகைக்கட்டை கிடைக்குமா?
ஏசிதான், கூவங்கங்கை காசிதான்.
மிக்க நன்றி.
தாமரை, இன்னைக்கு நமக்கு ஃபஸ்ட் நைட்டு.
ம் ம்
பக்கத்தில் வாயேன்.
விடு மச்சான்.
சே, பார்க்க கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறானுங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பு.
நாம ஒரு வீடு பார்த்து கண்ணாலம் கட்டியிருந்தா கஞ்சிலாட்டியும் நமக்குன்னு ஒரு குடிசையாச்சும் இருந்திருக்கும்ல. பட்னியோட ஒருத்தருக்கும் தெரியாம கௌரவமாவது படுத்து கடந்திருக்கலாம். சீ, என்ன பொழப்புது! தெருவிலே கண்ணாலம் கட்டின்னு, தெருவிலே புள்ளைய பெத்துன்னு, தெருவிலே செத்து போறது.
என்ன பண்ணுறது தாமரை, எல்லாம் அவங்கவுங்க தலையெழுத்துப்படி தான் நடக்கும். ஊர் உலகத்தில் எத்தனையோ பேர் கல்யாணம் கட்டிக்கிறாங்க. வீடு என்ன, கார் என்ன, அது இல்லைனாலும் சின்னதாக ஒரு வீடு, பஞ்சு மெத்தை. நம்ம விதி இப்படித்தான்.
என்ன மச்சான் இதுக்கா நீ கவலைப்படுற? நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன குறை? காரு பங்களா வச்சிருக்கவங்களோட கதைலாம் உனக்கு தெரியாது போல இருக்கு. ஏன் மச்சான், நம்மள மாதிரி அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆசை இருக்குமா என்ன?
இன்னைக்கு ஒரு குஜிலி கூட மாட மாட்டேங்குது. நம்ம ஏரியாவில் தான் இருக்கிறோமா இல்லை வேறு எங்கேயாவது இருக்கிறோமா?
ஏய் தாமரை, தூங்கிட்டியா?
இல்லை.
உனக்கு ரொம்ப குளிருதா?
ம்.
பக்கத்தில் வாயேன்.
மச்சான் திரும்ப யாராவது வந்துட போகிறாங்க மச்சான்.
என்னடி? அதெல்லாம் யாரும் வர மாட்டாங்க, பேசாமல் இரு.
விடு மச்சான்.
யாரவன் எனக்கு என்ன
வந்து படு மச்சான்.
தாமரை.
விடு மச்சான்.
ஏய், யாரா இது உள்ள?
மச்சான் மச்சான் யாரோ கூப்பிடுறாங்க மச்சான்.
வெளில வாடா.
ஏ ஒன்றும் இல்லை இரு.
ஏய், வெளில வா.
மச்சான்.
யாரா நீ?
சார்
ஆ, இங்க என்ன பண்ணுகிற?
ஒன்றும் இல்லை சார், சும்மா.
வா, வெளில வா, வாடா.
Venkatratnam ஒரு அழகான கதையும் கதைக்களமும் சூஸ் பண்ணியிருந்தீங்க. பட் ஸ்டில் நம்மளோட ஜட்ஜஸ் அண்ட் கெஸ்ட்க்கு அது இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கா அப்படிங்கிற அந்த இன்புட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் எடுத்துக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. முதல்ல நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட் பொன்ராம் சார் கிட்ட கேட்கலாம். சார், உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸ்.
முதலில் அவருக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி வெங்கட்ரத்னம். அதில் வந்து ஒரு மாண்டேஜஸில் சாங்கு பயன்படுத்துனீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் வந்து சாதிகள் பார்த்து கல்யாணம் பண்ணுற கேவலமான ஆட்கள் நாங்கள் இல்லைன்றதை அற்புதமாக சொல்லியிருந்தீங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நம்ம ஸ்பெஷல் கெஸ்ட் பொன்ராம் சார் இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க. பட் ஜட்ஜஸோட ஃபீட்பேக்ஸ் எடுத்துக்கலாம். பிரதாப் சார், உங்களோட feedbacks and comments.
What topic you took was nice, but எனக்கு பிடிக்கல அந்த ப்ரீச்சி சாங். ஒரு ப்ரீச்சி சாங் அது I found it too cliche மாதிரி இருந்தது. But on the whole it was a good effort. And the photography ரொம்ப சப்ஸ்டாண்டர்டாக இருந்தது. I didn't like the photography at all.
Vetrimaaran சாரோட கமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு படம் நம்ம எடுக்கிறதுல இருக்கிற சேலஞ்ச் என்னென்னா, அக்கறையில் ஆரம்பித்து அது ஒரு கட்டத்தில் அது பிரச்சாரமாக போயிடும்.
அப்புறம் வந்து அவங்க அஸ்பிரேஷன்ஸ் என்ன, அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க, அவங்களுக்கு என்ன தேவைப்படும்னு நாம் அசியூம் பண்ணுறது ஒன்று இருக்குது, நாம் யோசிக்கிறது ஒன்று இருக்குது. ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு குறைந்தபட்ச பேலன்ஸ் இருக்கணும். சார் சொன்ன மாதிரி தான் எனக்குமே அந்த சாங் என்னென்னா, நீங்கள் ஒரு மாண்டாஷ் யூஸ் பண்ணியிருக்கலாம், பட் அந்த சாங்கோட லிரிக் அதெல்லாம் வரும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் தேவையில்லாமல் அந்த வாழ்க்கையை க்ளோரிஃபை பண்ணுற மாதிரி இருக்குது அந்த சாங் லிரிக். அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த சாங்குக்கு கான்ட்ரடிக்டரியாக நீங்கள் இன்னொரு உங்கள் படம் வந்து அதுக்கு கான்ட்ரடிக்டரியானதாக இருக்குது. அதனுடைய ரைட் ஆப்போசிட் போலில் தான் அந்த சாங் இருக்குது. இப்போ நடைபாதை வாசிகளினுடைய எந்த நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், நாங்கள் நல்லாயிருக்கோம், நாங்கள் நேர்மையானவர்கள், நாங்கள் வந்து இந்த லைஃப் எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதற்குள்ளே ஒரு மனிதத்தோடு நாங்கள் வாழறோம் அப்படின்ற கதையில் ஒரு குழந்தை பஸ் ஸ்டாண்டில் இருக்குது, யாரும் இல்லாமல் இருக்குது. அந்த குழந்தைய இவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க, வந்து காப்பாற்றி அதை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்தாங்க. இல்லை ஏதோ ஒரு கதை சும்மா ஒரு ரேண்டமாக தோணும் சொல்ல. அப்போ நீங்கள் இந்த சாங்கோட நீங்கள் அதை டீல் பண்ணிங்கன்னா then that makes sense for me. எனக்கு அப்புறம் இது எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணது வந்து என்னென்னா, இதில் ஒன்று தான் என்னை டிஸ்டர்ப் பண்ணுது, மீதி எல்லாமே ஓகே தான், சும்மா ஷேர் பண்ணுறது தான். அந்த முதல்ல ஒருத்தர் பைக்கில் வந்து நிறுத்திட்டு பேசுகிறாரு, சந்துக்கு வரியான்னு கூப்பிட்றாரு. அவர் ஏன் மெட்ராஸ் ஸ்லாங்கில் பேசுகிறாரு?
சார் ஆக்சுவலி இது chennai யில்.
chennai யில் நடக்கிற எல்லோரும் மெட்ராஸ் ஸ்லாங் பேசுகிறாங்களா? அவங்க ரெண்டு பேரே மெட்ராஸ் ஸ்லாங் பேசல, எதுக்கு அவர் மெட்ராஸ் ஸ்லாங் பேசுகிறாரு? அப்போ நீங்கள் வந்து டைப் காஸ்ட் பண்ணுறீங்க. That's a very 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 bad thing. நீங்கள் என்னென்னா, இப்போ டைப் காஸ்ட் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறது சென்டிமெண்ட்டாக இருக்கிறது என்னென்னா, மெட்ராஸ் ஸ்லாங் பேசுகிறவங்க வந்து தப்பானவங்களாக இருப்பாங்க, அதுக்கு நாங்களும் கொஞ்சம் காரணம். அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது இருக்குல்ல, அதுவும் நாங்களும் கொஞ்சம் காரணம் தான். ஆனால் வந்து அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது எனக்கு இதில் பிடிச்சது வந்து the way you had finish the film. இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஷார்ட் ஸ்டோரி இருக்குது, அது எந்த ரைட்டர்னு எனக்கு மறந்துடுச்சு எனக்கு.
Sir actually it's Jayakanthan's short content.
ஏன் அது போடல? எதில் இன்ஸ்பயர் ஆகுறீங்களோ அதை மென்ஷன் பண்ணுறதுன்றது வந்து வெரி வெரி எசென்ஷியல். யார் எடுக்கிறோமோ அவங்களுக்கு கிரெடிட்ஸ் கொடுக்குறது வந்து அது வந்து ஒரு ஃபில்ம் மேக்கருடைய பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நான் பார்க்குறேன். It is always essential நான் நினைக்கிறேன். சினிமாட்டோகிராஃபி வந்து நைட் எடுக்கிறது ரொம்ப challenge. It needs more creativity. நீங்கள் வந்து எஸ்பெஷலி மினிமம் டிவைசஸ் இருக்கும்போது ரொம்ப க்ரியேட்டிவாக நம்ம ஒர்க் பண்ணணும். அதெல்லாம் வந்து இல்லைன்னா it will not work. So அப்போது சார் சொன்னதனுடைய இது அதுதான் நினைக்கிறேன் நான். நீங்கள் வந்து சொல்ல வர கதையை சரியாக சொல்ல முடியாமல் போகிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான காரணங்களாக இருக்கும். உங்கள் அக்கறை பாராட்டுக்குரியது, அதை வந்து சரியாக எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். எனக்கு எண்டு பிடிச்சிருந்தது. The way you finish the film I like.